வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க krishna janmasthan கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். வசுதேவருக்கும் தேவகிக்கும் சிறைச்சாலையில் கிருஷ்ணர் பிறந்த இடம் தான் இங்கே. நம்ம உள்ளே போய் தரிசனம்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. அதாவது கம்சனை வந்து தேவகிக்கு பிறக்கிற 8வது குழந்தை வந்து அழிச்சிரும் அப்படின்னு சொன்னோன்னே வசுதேவரையும் தேவகியையும் வந்து சிறைக்குள்ளே வச்சு ஒவ்வொரு குழந்தை பிறக்கும் போதும் கொன்னுக்கிட்டே வராரு கம்சன். அப்போ 8வது குழந்தை பிறக்கும் போது காளியை மாற்றி வச்சு அந்த குழந்தைய வந்து வெளியில் அனுப்பிடுறாங்க. கண்ணன் வந்து யசோதா கிட்ட வளர்றாரு. அதுக்கப்புறம் கம்சனை வந்து வளர்ந்து வந்து அழிக்கிறாரு அப்படின்றது புராண கதை, கண்ணனோட வரலாறு சொல்லுது. இங்கே வந்து காராகிரகம் அப்படின்ட்டு வசுதேவரையும் தேவகியையும் சிறை வச்ச இடம் இருக்கு. அந்த இடத்துல தான் கிருஷ்ணர் பிறந்தாரு. அந்த கிருஷ்ணர் பிறந்த இடம் இங்க வந்து ஒரு வணக்கத்துக்குரிய இடமா இருக்கு. முன்னாடி வந்து ஔரங்கசீப் காலத்துல வந்து இந்த கோவில் இடிக்கப்பட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மசூதி கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மசூதிக்குமான இடத்தை மட்டும் விட்டுவிட்டு இப்போ வந்து மிச்ச இடத்துல வந்து இந்த கிருஷ்ணரோட அந்த சிறைச்சாலை, கிருஷ்ணர் இருந்த சிறைச்சாலை, இது எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அழகா இருக்கு. எவ்வளவு கூட்டம் வந்தாலும் டக்கு டக்குன்னு அந்த கூட்டம் மாறி போய்கிட்டே இருக்கு. நிற்கணும்னு அவசியமே இல்லை. அதுக்கு எடுக்க 2 மணி நேரம் 3 மணி நேரம் நிற்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்தீங்கனாலே தெரியும் வெளியிலேயே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னுட்டு. ஆனால் உள்ளே போக போக லைனில் அனுப்பிக்கிட்டே, லைனில் யாரும் அனுப்பலை, அவங்களாவே பார்க்குறாங்க போகிறாங்க பார்க்குறாங்க போகிறாங்க. உள்ளே வந்து கிருஷ்ணர் பிறந்த இடம், கண்ணனுக்கு ஒரு தனி கோயில், கண்ணன் ராதாவுக்கு ஒரு தனி கோயில் இருக்குது. இதில் வந்து கண்ணன் கோயிலில் வந்து 24 மணி நேரமும் அதை பாடிக்கிட்டே இருக்காங்க. அந்த பஜனை பாடுவாங்கன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. 24 மணி நேரமும் அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. உள்ள கண்ணனோட சிறைச்சாலையில வந்து கண்ணன் பிறந்த இடத்துல வந்து கண்ணனுக்கான ஒரு சின்ன சிலை மாதிரி போட்டோ மாதிரி வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து வணங்கிட்டு போறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், உள்ள நீங்க வரணும்னு முடிவு பண்ணிட்டா உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். மதுரா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து krishna janmasthan அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோவில் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. உள்ள வந்தீங்கன்னா ஃபோனு, அப்புறம் எலக்ட்ரானிக் ஐட்டம் எது எது இருக்கோ, ஃபோனு, ஹெட்ஃபோனு, இயர்பட்ஸு, இப்படி எந்தெந்த எலக்ட்ரானிக் ஐட்டம் இருக்கோ எல்லாத்துக்கும் டோக்கன் 2 ரூபா தான் டோக்கன். நம்ம ஊரில் மாதிரி 10 ரூபா டோக்கன்லாம் இல்லை, 2 ரூபா தான் டோக்கனு. கொடுத்துட்டு உள்ளே போயிடணும். உள்ளே போனோன்னா செக்கிங்லாம் முடிச்சு உள்ளே அனுப்புனதுக்கப்புறம் ஒரு 10 ரூபா டோக்கன் ஒரு குகைக்குள்ள வந்து கிருஷ்ணரோட அந்த வாழ்க்கை வரலாறு எல்லாமே இருக்கும். அதை எல்லாத்தையும் அப்படியே குகைக்குள்ளே போய் சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு 10 ரூபா டிக்கெட்டு. அதை அப்படியே சுற்றி பார்த்துட்டா எதுலேயுமே நீங்கள் கூட்டத்தில் நிற்கணும்னு அவசியம் கிடையாது, போய்கிட்டே இருக்கலாம். அதை வந்து நீங்கள் உள்ளே போய் சுற்றி முடித்தோன்னா அப்புறம் கிருஷ்ணரோட கோயில் இருக்கும். கிருஷ்ணர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கிருஷ்ணர் வந்து ஆனந்த தாண்டவம், அந்த கிருஷ்ணருக்கான கோயில் மட்டும் தனியாக இருக்கும். அதில் 24 மணி நேரமும் பஜனை ஓடிக்கிட்டே இருக்கும்.
அங்கே வந்து வழிபட்டுட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்ல ஒரு பக்தியோடு இருப்பாங்க. அங்கே போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்தீங்கன்னா காராகிரகம் அப்படின்னு சொல்லப்படுகிற சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலைக்குள்ளே உள்ளே போனால் கிருஷ்ணர் பிறந்த இடம் இருக்கும், வழிபட்டுட்டு வரலாம். அங்கேயுமே கூட்டம் இருக்காது. கூட்டமே இருந்தாலுமே லைன் வந்து நம்ம ஊர் மாதிரி ரொம்ப நேரம்லாம் நிற்கிறது இல்லை, சரசரன்னு போய்கிட்டே இருக்கு. இங்கே ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, கூட்டம் இருந்தாலும் ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதில்லை, சரசரன்னு போனால் போகுது. ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு லைன்னா என்னன்னே தெரியாத போல அப்படியே திப்பு திப்புன்னு டோக்கன் கொடுக்குற இடமா இருந்தாலும் சரி, இல்லை பொருள் வைக்கிற இடமா இருந்தாலும் சரி, வந்து அப்படியே ஆடு மாடு மாதிரி குமிஞ்சு நின்றுக்கிறாங்க. அது ஒன்று தான் இவங்கள்ட்ட ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. மற்றபடி வந்து இங்கே கோயிலில் வந்து இப்போ நாங்கள் வந்து கரெக்டாக 8 மணிக்கு உள்ளே போனால் 8:30க்கெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு உக்காந்துட்டோம். 6:30 மணிக்கெல்லாம் கோயில் திறந்துருவாங்க. நீங்கள் வந்து சாமி கும்பிட வரதுன்னா 6:30 மணிக்கு வந்துடுங்க. நைட்டு 8 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. இடையில 12 மணிக்கு மூடிட்டு 4 மணிக்கு திறப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த உத்தரப்பிரதேச மாநிலம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒரு முக்கியமான இடமா நம்ம கிருஷ்ணர் பிறந்த பூமி. இங்கே இந்த ஜென்மஸ்தானத்தில் காலை வச்சாலே உங்களுக்கு புண்ணியம் அப்படின்றாங்க. அயோத்தி மாதிரியே இங்கே பிரச்சனைகளும் நிறைந்து இருக்கிற ஒரு இடமா இருக்குது. கண்ணன் இருக்கிற இடம்லாம் பிரச்சனைகளும் இருக்கும் போல. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.